தமிழ்நாட்டில் இருக்கிற சில எதிர்க்கட்சிகள் பொறுப்பான எதிர்க்கட்சிகளாக நடந்துக்காம தமிழ்நாட்டுக்கு எதிரி கட்சிகள் மாதிரி செயல்படுறாங்க தமிழ்நாட்டை அடகு வைக்கணும் இதுதான் அந்த சந்தர்ப்பவாதிகளோட ஒரே எண்ணமா இருக்கு கவர்னரோ இல்ல துணை ஜனாதிபதியோ இல்ல ஜனாதிபதியோ எல்லோருமே கான்ஸ்டியூஷன் கீழே அவங்க ஆளுநர்களுக்கு எதிராக உச்ச வரைக்கும் போய் நம்ம வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு பெற்றோம் திமுகவோட போர் என்னன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கப்போ குத்து லோகோக்கோ வினாக்காரன் ருத் ரஹிக்கு அத ப ஓ ருத்தை ரேதே இவற்றை எல்லாம் செய்த பிறகும் கூட சிலர் அழுது கொண்டே இருக்கிறார்கள் அவர்களால் அழ மட்டுமே முடியும் ஒன்றிய அரசிடம் கையேந்தி நிற்க மாநிலங்கள் பெற்ற காரகலாம்னு யாரு நீங்க கேட்டது நீங்க சொன்னது குஜராத் முதலமைச்சராக மோடி அவர்கள் இருந்தப்போ நீங்க சொன்னது எப்படி எல்லாம் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு குடைச்சல் கொடுக்க எல்லா எல்லாத்தையும் மீறி ஒன்றிய அரசே வெளியிடக்கூடிய எல்லா தரவரிசையும் எல்லா புள்ளி விவரங்களையும் நம்ம தமிழ்நாடு தான் முதன்மிடத்தை மீண்டும் மீண்டும் பிடிச்சிக்கிட்டு இருக்கு மற்ற மாநிலங்களில் போய் அங்க உள்ள கட்சிகளை உடைச்சு ரைடு மூலமா மிரட்டி ஆட்சி அமைக்கிற உங்க பார்முலா எங்க தமிழ்நாட்டில் வேலைக்காகாது எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் இங்க இருக்கக்கூடிய சிலரை மிரட்டி கூட்டணி வச்சுட்ட நீங்க ஜெயிக்க முடியுமா உங்க பரிவாரங்கள் எல்லோரையும் சேர்த்துக்கிட்டு வாங்க நீங்க ஒரு கை பார்ப்போம் அமித்ஷா இல்ல எந்த சாவார்ந்தாலும் சார் எங்களை ஆள முடியாது இது தமிழ்நாடு இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கு வரை உங்க திட்டம் பலிக்காது அரண்சை நண்பர்களுக்கு வணக்கம் அரண்சை ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால் வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே க்யூஆர் கோடுக்குள்ள நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம் தமிழ்நாட்டில் இருக்கிற சில எதிர்கட்சிகள் பொறுப்பான எதிர்கட்சிகளாக நடந்துக்காமல் தமிழ்நாட்டுக்கே எதிர்க்கட்சிகள் மாதிரி செயல்படுறாங்க அவங்க என்ன என்ன தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் இழைக்கக்கூடிய கூட்டத்தோடு உறவாடி தமிழ்நாட்டை அடகு வைக்கணும் இதுதான் அந்த சந்தர்ப்பவாதிகளோட ஒரே எண்ணமா இருக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வை எதிர்க்கதா இருந்தாலும் மும்மொழி திட்டத்தை நிராகரிக்கிறதா இருந்தாலும் வக்திருத்த சட்டத்தை எதிர்க்காதா இருந்தாலும் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக பாதிப்படையக்கூடிய மாநிலங்களை ஒன்று திருட்டுறதா இருந்தாலும் நாம தான் இந்திய அளவில் வலுவா ஓங்கி குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம் மாநில உரிமையுடைய அகில இந்திய முகமா திமுக தான் இருக்கு சமீபத்தில் சென்னை வந்திருந்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நாம கேட்பதற்கெல்லாம் பதில் சொல்லாம திசை திருப்புவதற்காக இதையெல்லாம் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம் என்று பேசினார் அதாவது நாம திசை பேசி அப்படின்னு யார் சொல்றான் ஒன்றியத்திலிருந்து வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டு போயிருக்காரு நான் சொல்ல விரும்புகிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் தான் தமிழ்நாடு போராடுது மாநிலங்கள உரிமையை கேட்கிறது தப்பா நீங்க எதையும் செய்யாத காரணத்தினால்தான் ஆளுநர்களுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் நம்ம வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு பெற்றோம் திமுகவோட போர் என்னன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கே போ இதான் திமுக போவர் உண்மை இப்படி இருக்க திசை மாறி சென்று கொண்டிருப்பவர்கள் திசை காட்டுகளாக இருக்கிற எங்களை பார்த்து திசை புலம்ப வேண்டாம் நான் கேட்பது ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை நீட் தேர்வுல விளக்கு உங்களால் உறுதியளிக்க முடியுமா தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு சிறப்பு நிதியை பட்டியல் போட முடியுமா தொகுதி மறுசீரமைப்பால தமிழ்நாட்டோட பிரதிநிதித்துவம் குறையாதுன்னு வாக்குறுதி கொடுக்க முடியுமா நாங்க செய்யறது திசை திருப்பல் இதுக்கெல்லாம் தெளிவான பதில தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏன் நீங்க கொடுக்கல அடுத்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு நம்முடைய மாண்மிகு பிரதமர் அவர்கள் வந்தார்கள் ராமேஸ்வரத்துக்கு வந்தார்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்தார்கள் பாலத்தை திறந்து வைக்க வந்தார்கள் அதை நாங்கள் விமர்சிக்க விரும்பல ஆனால் என்ன பேசிட்டு போனாருங்க எவ்வளவு கொடுத்தாலும் இங்கே அழுவுறாங்க எவ்வளவு நிதி கொடுத்தாலும் நம்ம அழுவுறோமா அப்படின்னு பேசிட்டு போயிருக்காரு நான் மிகுந்த அடக்கத்தோடு மரியாதையோடு மாண்மிகு பிரதமருக்கு நினைவுபடுத்த விரும்புவது ஒன்றிய அரசிடம் கையேந்து நிற்க மாநிலங்கள் பிச்சைக்காரர்களான்னு யாரு நீங்க கேட்டது நீங்க சொன்னது நினைவுபடுத்துறேன் குஜராத் முதலமைச்சராக மோடி அவர்கள் இருந்தப்போ நீங்க பேசுறது என்ன குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வந்தப்போ ஆளுநர்கள் மூலமாக தனி ராஜாங்கம் பண்றாங்க யார் மோடி பேசுறாரு எப்போ குஜராத் முதலமைச்சர் எதிர்க்கட்சி ஆளு மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு நிதி வழங்குறதுல பாரபட்சம் காட்டுதுன்னு புகார் சொன்னாரு யார் மோடி அவர்கள் இப்ப நாங்க கேட்டா மட்டும் அழுறாங்கன்னு சொல்றது எந்த வகையில் நியாயம் நான் கேட்பது அழுகை அல்ல அது தமிழ்நாட்டினுடைய உரிமை நான் அழுது புலம்பரணும் இல்லை ஊர்ந்து போய் யாருக்காலையும் விடரமணும் இல்ல உறவுக்கு கை கொடுப்போம் உரிமைக்கு குரல் கொடுப்போம் இது யார் கற்றுக் கொடுத்தா நமக்கு யார் சொல்லி கொடுத்தா நம்முடைய தலைவர் கலைஞர் அவருடைய வழித்தடத்தில் பயணிக்கிறவன் நான் அதுக்கு தான் இந்தியாவில் எந்த மாநில அரசு செய்யாத வகையில் நீதியரசர் குரியன் ஜோசப் தலைமையில் அங்கே அமைச்சிருக்கக்கூடிய மாநில சுயாட்சி குழு எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் ஆகஸ்ட் பதினைஞ்சு விடுதலை நாள் என்று மாநில முதலமைச்சர்களாம் தேசிய கொடியை ஏற்றுகிற உரிமையை எல்லா மாநிலத்துடைய முதலமைச்சர்களுக்கு பெற்று தந்தாரோ அந்த மாதிரி இந்த குழுவினுடைய மூலமாக அனைத்து மாநிலங்களும் நியாயமான உரிமைகளையும் நாங்கள் தருவோம் மாநிலங்கள் சுயாட்சி பெற்றவையாக இருந்தால் தான் இங்கே உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையானதை செய்ய முடியும் இதைத்தான் நான் சட்டமன்றத்தில் சொன்னேன் ஒரு தாய்க்கு தன் குழந்தைக்கு என்ன தேவைன்னு தெரியும் ஒரு தாய்க்கு தான் தெரியும் தன்னுடைய குழந்தைக்கு என்ன வேணும்னு தன் குழந்தைக்கு என்ன கொடுக்கணும்னு எங்கேயோ டெல்லியில் இருக்கிறவங்க தீர்மானிச்சா அந்த தாய் பொங்கி எழுவாள் அப்படின்னு சட்டமன்றத்தில் ஒன்றிய பாஜக அரசு எல்லா வகையிலும் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு குடைச்சல் கொடுக்க முடியும் அருவத்திலையும் எல்லாத்தையும் ஒன்றிய அரசே வெளியிடக்கூடிய எல்லா தரவரிசையும் எல்லா புள்ளி விவரங்களையும் நம்ம தமிழ்நாடு தான் முதன்மையிடத்தை மீண்டும் மீண்டும் பிடிச்சுக்கிட்டு இருக்கு இதுக்கு காரணம் என்ன நம்முடைய திறமையான நிர்வாகம் இத்தனை இடர்பாடுகளை நீங்க உருவாக்கும் போதே நாங்கள் இவ்வளவு சிறப்பாக செயல்படுறோம்னா எங்களை வஞ்சிக்காம தமிழ்நாட்டுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய நிதியை தடையிடாமல் இருந்தா எங்களால் இன்னும் பல மடங்கு சிறப்பாக செயல்பட முடியும் நீங்க செய்யலைன்னா நீங்க ஏற்படுத்துகிற தடைகளை எல்லாம் ஒவ்வொன்றா சட்டபூர்வமாக உடச்செறிவோம் அது மட்டுமல்ல தமிழ்நாட்டை எல்லா துறைகளில் நம்பர் ஒன் மாநிலமாக மாற்றுவதற்கு நாங்கள் உழைச்சு தான் இருப்போம் தான் தமிழ்நாடு மட்டும் எப்படி தனித்துவமா இருக்கலாம் நீங்க நினைச்சு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்றாரு நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சி அமைப்போம் நாடாளுமன்றத்தில் பேசுறாரு தமிழ்நாட்டுக்கு வந்து அதையே சொல்லிட்டு போயிருக்கிறாரு நான் அவருக்கு சவாலா ஒன்னு சொல்லிக்க விரும்புறேன் டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றமே என்றைக்குமே அடிபணியாது அப்படி ஒரு தனி குணம் ஒரு தனித்தன்மை கொண்டவங்க நாங்க மற்ற மாநிலங்கள போய் அங்க உள்ள கட்சிகளை உடைச்சி ரைடு மூலமா மிரட்டி ஆட்சி அமைக்கிற உங்க ஃபார்முலா எங்க தமிழ்நாட்டில் வேலைக்காக நீங்க ஏமாற வேண்டாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி திராவிட மாடல் ஆட்சி தான் எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் இங்க இருக்கக்கூடிய சிலரை மிரட்டி கூட்டணி வச்சுட்ட நீங்க ஜெயிக்க முடியுமா உங்க பரிவாரங்கள் எல்லோரையும் சேர்த்துக்கிட்டு வாங்க நீங்க ஒரு கை பார்ப்போம் நான் கேட்கிறது தமிழர்களை எப்படி எல்லாம் நீங்க கொச்சைப்படுத்தினீங்க அண்மையிலே கூட ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திரா பிரதான் அவர்கள் தமிழர்களுடைய நாகரிகம் இல்லாதவர்கள் சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டார அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒன்றிய அமைச்சர் தமிழர்கள் கொண்டு வைக்கிறவங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டார் நீங்க என்ன ஒடிசாவில பேசினீங்களா பூரி ஜெகநாதர் கோயில் கருவூல சாவியை திருடி தமிழ்நாட்டில் வச்சிருக்காங்கன்னு நீங்களும் பிரதமரும் ஒடிசாவில போய் பேசினீங்க தமிழ்நாட்டை சார்ந்த ஐஏஎஸ் அதிகாரி ஒருவர் ஒடிசா மாநிலத்துடைய முதலமைச்சருடன் இருக்கிறார் என்பதற்காக ஒரு தமிழர் ஒடிசாவை ஆளலாமா என்று கேட்டு பிரித்தார சூழ்ச்சி நடத்தினீங்கள அது மாதிரி இங்க செய்ய முடியாது இங்க நீங்க தன்மானமும் தமிழ் இனமானமும் இல்லாத கொத்தடன் கூட துரோக கூட்டணியை சேர்ந்து தமிழ்நாட்டு ஆளுநர் நினைக்கிறீங்க நீங்க கொஞ்சம் வரலாற்று எடுத்து பாருங்க வீரமும் கூட நல்லிணக்கம் உள்ள மண் எங்கள் தமிழ் மண் ஆதிக்கத்தையும் ஆக்கிரமிப்பையும் எந்த காலத்தில் அனுமதிக்காத மானம் உள்ள மண் இந்த தமிழ் மண் தேர்தலுக்குள்ள அடுத்த ஓராண்டு நீங்க எப்படியெல்லாம் ஏவல் அமைப்புகளை வச்சு மிரட்டுவீங்க எங்களுக்கு தெரியும் ஏன் நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும் நாங்கள் இந்த உரட்டல் மிரட்டுக்கெல்லாம் அடிபணிகிற அடிமைகள் அல்ல அமித்ஷா இல்ல எந்த சாவாரணால சார எங்களை ஆள முடியாது இது தமிழ்நாடு இந்த முத்துவேல் கருணாநிதி இருக்கு வரை உங்கள் திட்டம் பலிக்காது தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்